என் பேர் பாமா. நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் போலீஸ் exam இப்போ கிளியர் பண்ணியிருக்கேன். ஏஆர் போஸ்டிங் கிடச்சிருக்கு இப்போது. ஆனால் எனக்கு வந்துட்டு போலீஸில் போகிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் தான் நான் இருந்தேன். exam வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எழுதினேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் group2 எழுதினேன். ஆனால் அதில் எனக்கு 3 மார்க்கில் எனக்கு ரிட்டன் எக்ஸாமில் என்னென்னு போயிடுச்சு எனக்கு. அதுக்கு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் group4 எழுதினேன். அதுலேயும் எனக்கு கொஞ்சம் மார்க்லேயே போயிடுச்சு. எல்லாமே கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்து எதுவுமே எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. அது மாதிரி இந்த சுமித்ரா அவங்க நானும் ஒரே பிரான்ச்சில் தான் படித்தோம். அவங்க என்னை trichy க்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த ஒரு மாதம் நான் கண்டிப்பாக அவங்க கூட நான் இங்கே வந்திருந்தேன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நானும் அவங்கள மாதிரி ஒரு போஸ்டிங்கில் நிஜமாவே நான் போயிருந்திருப்பேன். நான் பண்ண மிகப்பெரிய தப்பு நான் இங்கே வந்து படிக்கலை அப்படிங்கிறது ஒன்று தான். ஏன்னா பிரான்ச்சில் படித்தா இதே மாதிரி தான் அங்கே இருக்கும். ஆனால் வந்து அவங்க சொன்ன மாதிரி கொள்ளிடம் சொன்ன மாதிரி பஸ்ஸில் போயிட்டு வர ட்ராவலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து பஸ்ஸுக்கு வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் பஸ்ஸு ட்ராவல் பண்ணி தான் வரணும். ஸ்டெப்பில் நின்றுக்கிட்டு தான் வரணும். பஸ்ஸில் ஏறுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையில் பஸ்ஸை பிடிச்சிடணும். 9 மணிக்கெலாம் போனால் டோர் லாக் பண்ணிடுவாங்க. சார் ஈஸ்வர் சார் வந்து பூட்டிடுவாங்க. அப்புறம் வெளியே தான் நிற்கணும். சார் கொஷின் அவர் முடிஞ்சாதான் விடுவாங்க. அதனாலே பஸ்ஸை பிடிக்கணும். சாப்பிட்றோமோ சாப்பிட்லையோ சாப்பாடு 2 டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் கிளாஸில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி பஸ்ஸை பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிடுவோம். போயிட்டு டெஸ்ட்டு கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். மொதல் நாள் படிக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பாக சாரோட ரிவிஷன் கிளாஸ் அட்டன் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம படிக்காமல் பக்கத்தில் பார்த்து எழுதுகிறோம், அதுதான் நம்மளுக்கு மிகப்பெரிய தப்பாக இருக்கும். நம்ம வந்துட்டு படிக்கலைனா கூட 7 சார் சொல்கிறத நம்ம உட்காந்து கேட்கணும். அந்த ஒரு கொஷினை அவர் வந்துட்டு அந்த ரிவிஷன் டைம்லேயே 10 நட சொல்லிடுவார். அந்த தெரியாத கொஷினை அப்பயே நம்ம ரிவைஸ் பண்ணிடுவோம். அது நம்மளுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு டக்கு டக்குன்னு புக்கை பார்த்து அந்த வேலை வச்சுக்கவே கூடாது. சார் சொல்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும், லிசன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ஆர் கிளாஸுக்கு வந்த ஆரம்பித்ததே வந்துட்டு என் பக்கத்தில் ஒரு பொண்ணு உட்காந்துருந்தாங்க. பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது சின்ன பொண்ணாகவே இருந்தாங்க. அவங்க வந்துட்டு ஃபோனில் வந்துட்டு ஒரு விஏஓ கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் அப்போ வந்து சும்மா கேட்டேன், நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி ஆமாம் நான் விஏஓ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்கள்ட்ட எதுவுமே என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக நான் அவங்கள பார்த்தேன். எப்படி நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி நான் வீக்கெண்ட் கிளாஸ் தான் அட்டன் பண்ணேன் என்ஆரில் அப்படின்னு சொன்னாங்க. வீக்கெண்ட் கிளாஸ் அட்டன் பண்ணி நீங்கள் விஓ ஆகிட்டிங்களா அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாம், நான் வந்து காலேஜ் படிக்கும்போதே நான் புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணி படிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா தான் நான் என்ஆர் கிளாஸுன்னு போய் ஜாயின் பண்ணேன். எங்கள் அப்பாட்ட போய் கேட்டேன், ஜாயின் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொன்னேன். போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போய் ஜாயின் பண்ணி படித்தேன். போனப்போ எனக்கு எதுவுமே தெரில. எனக்கு கான்ஸ்டியூஷன்னா என்ன, ஆர்டிக்கல்னா என்ன, எதுவுமே புதுசாக பார்த்தேன், என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே உட்காந்தே இருப்பேன். ஆனால் ஃபஸ்ட்டு எதுவுமே எனக்கு புரியாது. ஃபஸ்ட்டு நான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே எனக்கு ஒரு மாதம் ஆச்சு. ஷார்ட்கட்லாம் ஃபஸ்ட்டு எனக்கு டக்குன்னு வரவே வராது. ஆனால் ஷார்ட்கட் இப்போ இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட ஷார்ட்கட் போட்டு போட்டு படித்தாதான் இப்போ ஞாபகமே இருக்குது. அந்தளவுக்கு சார் இல்லைன்னா இப்போ இந்த வேலையும் எனக்கு இல்லைன்னா அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. அது மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு வந்துட்டு நான் கற்றுக்கிட்டேன். எல்லாமே வந்து நான் என்ஆரில் வந்து கற்றுக்கிட்டேன். எதுவுமே தெரியாமல் ஒரு பிளாங்காக தான் நான் வந்தேன். அரசியல்னா என்ன, எதுவுமே ஹிஸ்ட்ரிலாம் வந்துட்டு சார் சொல்கிற மாதிரி ஆசையாக இருக்கும். அங்கே சார் சொல்லுவாங்க, நான் சொல்லும்பொழுது கீழே பார்க்கக்கூடாது, எழுதக்கூடாது, நான் சொல்கிறத கவனி, இங்கே எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து மயிலாடுதுறையில் இருப்போம். அதுவும் இல்லாமல் சார் முன்னாடிலாம் வந்து 12 மணி வரைக்கும் அடிப்பாங்க. இங்கே வந்துட்டு 12 மணி வரைக்கும் நிற்க வச்சுருவாங்க. நாங்கள் அதே மாதிரி தான் 12 மணி வரைக்கும் நிற்போம். எப்போ சார் இங்கே உட்கார சொல்கிறாங்களோ அப்போ தான் நாங்கள் உட்காருவோம். ஃபஸ்ட்டு ரோவில் அங்கே தான் ஃபஸ்ட்டு நான் உட்காந்துருப்பேன் என்ஆர் கிளாஸில் அங்கே மயிலாடுதுறையில். அது மாதிரி எப்போ 10 மணிக்கு வரோன்னா 12 மணி வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருப்போம். டெய்லி நான் வந்து டெஸ்ட்டு எழுதலைனா கூட நின்றுட்டே தான் இருப்பேன். ஒரு நாள் உட்காந்ததே கிடையாது. ஈஸ்வர் சாரும் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அங்கே வந்துட்டு எந்த பிள்ளைங்களையும் வரலனா கூட ஏன் வரல, எதுக்கு வரல, ரீசன் எல்லாமே கேட்பாங்க. இங்கே கொடுக்குற மெட்டீரியல் உடனே அங்கேயும் வந்துடும். எல்லாமே நான் வந்து கற்றுக்கிட்டது ஒரு என்ஆர் தான். எனக்கு ஒரு லைஃப்பை கொடுத்ததும் என்ஆர் தான். அதனால்
எந்த ஊர் சொன்னீங்க?
மயிலாடுதுறை சார், கொண்டல். மயிலாடுதுறையில் கொண்டல், அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் பஸ்ஸில் போகணும் சார்.
கொண்டல்.
கொண்டல்.
ஏதாவது பேசுங்க.
வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. எங்கள் ஊர் மணல்மேடு லைனில் கொண்டலுங்கிற கிராமம். எனக்கு 3 பசங்க, பையன் ஒருத்தன், 2 பாப்பா. இது வந்து என்ஆரில் படித்து தான் படிக்கணும்னு ஒரே இது பண்ணுச்சு. நாங்கள் பணம் கட்டி சேர்த்து விட்டோம். பாரஸ் பரீட்சை ஒன்று வந்து அது பாரஸ் பரீட்சை எழுதிச்சு, அதில் pass பண்ணுச்சு. அதில் போஸ்டிங் போட்டுருவாங்க, கவர்மெண்ட் வேலைக்கு நம்ம பாப்பா போய்விடுன்னு நினச்சோம். 1 ஹவர் கார் லைசன்ஸ் இருக்கணுன்ட்டாங்க. அதனால் அந்த வேலை இதாகிட்டு கேன்சல் ஆகிட்டு.
இது டிரைவிங் லைசன்ஸா?
கார் லைசன்ஸ் இருக்கணும்னாங்க, ஒரு வருஷம் ஓட்டி இருக்கணும் அப்படின்னாங்க. அதனால் அந்த வேலை மிஸ் ஆகிடுச்சு. அடுத்தது சும்மா போலீஸுக்கு பரீட்சை எழுதிச்சு, ரெண்டையும் எழுதிச்சு. பாப்பா சின்னது இதுவும் எழுதிச்சு. அது 4 மார்க்கில் போயிடுச்சு, இது pass பண்ணிடுச்சு. இப்போ போஸ்டிங்கு pass எல்லாத்தையும் முடிஞ்சிருச்சு, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டில் வந்திருக்கு. போஸ்டிங் ட்ரைனிங் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் நான் என்ஆர் மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னும் நிறைய மேலே போகணுங்கிற ஆதங்கம் இருக்கோ?
கண்டிப்பாக சார், நான் படிச்சுட்டு தான் சார் இருக்கேன். நான் குரூப் 2வில் எப்படி 3 மார்க்கில் விட்டனோ அதை கண்டிப்பாக நான் அந்த குரூப் 2வில் பிடிச்சி நான் திரும்பியும் இதே மேடைக்கு நான் கண்டிப்பாக எங்கள் அப்பாவோட வரணும் சார். நான் எங்கள் அப்பா வந்து எப்பயுமே நாங்கள் எங்கள் வயல் அது மட்டும்தான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு பெரிய உலகமாக இருக்கும். எங்கள் அப்பா இன்றைக்கி வரல, வயலுக்கு வயல் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திருப்பியும் பெரிய வேலையாக கிடச்சி இப்போ நீ வேலைக்கு போ அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே பெரிய வேலையாக ஆகி எங்கள் அப்பா அந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்து நிற்கணும் சார். அதுதான் என்னோட முக்கியம்.
சூப்பர், நல்லா கை தட்டலாம். மயிலாடுதுறை இனிமேல் வாங்க மாட்டேன்.
இனிமே வாங்கவே மாட்டேன்.